ஜெய் ஸ்ரீ மாத்ரே நமக ஜெய் குருதத் ஜெய் குரு பரசுராம் நமஸ்காரம் நான் கரூர்லேருந்து வல்ஸ்லா பண்ணிக்கிற பிரசன்ன ஜோதிடர் இன்றைக்கி நம்ம ராகு கேது பயிற்சியுடைய பலன்கள் மேச ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம் இந்த ராகு கேது வந்து எப்போ பயிற்சி ஆகுது அப்படின்னா திருக்கணிதப்படி வந்து மே மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வா வாக்கியப்படி வந்து இருபத்தி ஆறு ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இதில் தான் வாக்கியப்படியோ திருக்கணிதப்படியோ சொல்லிட்டேன் ஸோ இதில் வந்து எந்த கன்ஃபியூஸும் வேண்டாம் ராகு கேது எப்போவுமே கிரகங்கள் தான் ஸோ அதனால் வந்து பின்னோக்கி தான் அது நகர்வு இப்போ குரு சனி மீதி கிரகங்கள் எல்லாமே வந்து இப்போ பத்தாம் இடத்துல இருக்குது அப்படின்னா பதினொன்றாம் இடம் அந்த மாதிரி அடுத்தடுத்து போகும் இது வந்து வக்ர கிரகங்களாக இருக்குது ராகு கேது வந்து எனி டைம் வக்ர கிரகங்கள் தான் ஸோ அதனால் எப்போவுமே அதோடைய நகர்வு வந்து பின்னோக்கி தான் ரிவர்ஸில் தான் அது போகும் ஸோ இவ்வளோ நாளாக உங்களுடைய ராசிக்கு வந்து ராகு பன்னெண்டாம் இடத்துல இருந்தார் கேது வந்து ஆறாம் இடத்துல இருந்துச்சு இப்போது பன்னெண்டாம் இடத்துல இருந்து பதினொன்றாம் இடத்துக்கு ராகுவும் ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது ஐந்தாம் இடத்துக்கும் பயிற்சி ஆகுது உங்கள் ராசியை பொறுத்த வரைக்கும் ராகு கேது பயிற்சி வந்து ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு திருக்கணிதப்படியும் சரி வாக்கியப்படியும் சரி கொஞ்ச நாள் தான் வித்தியாசம் இதில் வேற எந்த குழப்பமுமே உங்களுக்கு வேண்டாம் இருபத்தி ஆறாம் தேதியிலேருந்து உங்களுக்கு நல்ல ரிசல்ட்டு தெரியும் இப்போது பதினொன்றாம் இடத்துக்கு வந்து ராகு வர்றது வந்து நிறைய நல்ல விஷயங்கள் தான் பொதுவாகவே மேச ராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஏழரை சனியுடைய பாதிப்புகள் இருக்குது மீதி எந்த கிரகத்துடைய விஷயமும் பெருசாக உங்களுக்கு தெரியாது ஏன்னா சனி தான் வந்து ரொம்ப பெரிய கிரகம் அப்படின்னு நீங்கள் நினச்சிட்ருப்பீங்க ஆனால் ராகு கேதுக்கள் வந்து ஒரு விஷயத்தை செய்யுது அப்படின்னா அதோடைய விஷயங்கள் வந்து நமக்கு நிலைத்து நிற்கக்கூடியதாகவே இருக்கும் அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இந்த வருஷம் குரு மூணாம் இடத்துக்கு வந்துட்டு ராகுவை பார்க்குறாரு கோச்சாரத்தில் குரு வந்து ராகு ராகுக்கு வந்து குருவோடைய பார்வை கட கிடைக்கிறதுனால நிறைய நன்மைகள் தான் இருக்குது பதினொன்றாம் இடம் அப்படிங்கிறது அதிர்ஷ்டம் ஃபஸ்ட்டு வந்து இப்போ வந்து உங்களுக்கு இந்த வருஷம் வந்து ரொம்ப ரொம்ப நல்லா எந்த வித ஸ்ட்ரகிள்ஸுமே இருக்காது நல்லா இருக்குது அதுவும் மேச ராசியில் இருக்கிறவங்க யாருக்காவது ராகு திசை நடந்துச்சு அப்படின்னா ரொம்ப ரொம்ப அதிர்ஷ்டம் யாருக்காவது ராகுதேசை நடக்குது அப்படின்னா கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்க கண்டிப்பாக நான் அதுக்கு உண்டான பரிகாரங்களை சொல்கிறேன் ஆனால் ராகுதேசை நடக்குது அப்படின்னா பதினொன்றாம் இடத்துக்கு வந்திருக்கு அப்படின்னா இது ரொம்ப ரொம்ப சூப்பரானது ராசிப்படியும் சரி லக்னப்படியும் சரி நல்ல அதாவது பதினொன்றாம் இடம் அப்படிங்கிறது வந்து செல்வ செழிப்பு அப்படிங்கக்கூடியது அதே மாதிரி ஐந்தாம் இடமும் ஒரு நல்ல அதிர்ஷ்டம் தான் நீங்கள் எதிர்பார்த்திருக்கவே மாட்டீங்க அந்த அளவுக்கு அதிர்ஷ்டத்தை கொண்டு வந்து கொடுத்துரும் இப்போ நம்ம சொல்ல போகிறது எல்லாமே வந்து ராகுக்கே மட்டும்தான் பதினொன்று ஐந்து இந்த விஷயங்கள் மட்டும்தான் உங்களுக்கு இந்த ராகு கேது நடக்க நடக்கப்போகுது ஆனால் எக்கனாமிக்கல் வைஸ் ரொம்ப நல்லா க்ரோத்து தான் அதாவது உங்களுக்கு இவ்வளோ நாளாக பண எந்தளவுக்கு பிரச்சனையாக இருந்துச்சோ அது எல்லாமே இந்த ராகியது அப்புறம் உங்களுக்கு சால்வாயிடும் பண ரீதியாக இருக்கக்கூடிய நெருக்கடிகள் வந்து படிப்படியாக குறையும் நீங்கள் எந்தளவுக்கு வந்து முயற்சி பண்ணுறீங்களோ அளவுக்கு வந்து உங்களுக்கு பெனிஃபிட் கிடைக்குங்க பொருளாதார ரீதியாக நல்ல வளர்ச்சி தான் தொழில் மூலியமாக நல்ல லாபங்கள் ஆதாயங்கள்லாம் கண்டிப்பாக உண்டு நிறைய அதாவது புது புது நபர்களுடைய பழக்க வழக்கங்கள் கிடைக்கும் அதே மாதிரி நீங்கள் என்ன எல்லாமே விரும்பினீங்களோ அத்தனை விருப்பமே உங்களுக்கு கிடைக்கும் ஏன்னா ராகு வந்து பார்த்திங்கன்னா நிறைய பொருளாதார வளர்ச்சியை உண்டு பண்ணுவார் அவர் எல்லா இடத்துலையுமே வந்து பெருசு பண்ணி விடுவார் அதாவது கேதுக்கும் ராகுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது ஐந்தாம் படத்தில் வந்திருக்க கேதுவும் வந்து நிறைய நல்ல விஷயங்கள் தான் செய்வார் ஆன்மீகம் குருநாதர் வழிபாடு இந்த மாதிரி விஷயங்கள்லையும் உங்களுக்கு முன்னேற்றம் கிடைக்கும் அதே நேரத்தில் ராகு வந்திருக்கனால உங்களுக்கு தொழிலாக இருந்தாலும் சரி நீங்கள் பார்க்கக்கூடிய உத்தியோகமாக இருந்தாலும் சரி நல்ல அமைப்புகள் இந்த கவர்மெண்ட் ஜாப்க்கெலாம் ட்ரை பண்ணிகிட்ருக்கவங்களுக்குலாம் இந்த இதில் நீங்கள் சூப்பராக வரும் அதே மாதிரி கான்ட்ராக்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் இருக்கு இல்லையா அவங்க எல்லாமே வந்து மிகப்பெரிய லெவலில் வளர்ச்சி அடைய போகிறாங்க அதுவும் ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ்னால் சூப்பராக இருக்க போகுது நிறைய விஷயங்கள் உங்களுக்கு வந்து நிறைய நன்மைகள் தான் பொருளாதார ரீதியாக ஒவ்வொரு நாளும் படிப்படியான முன்னேற்றங்கள் கிடைக்கும் இந்த ராகு காலத்தில் வந்து வில தீபம் போடுறது செவ்வாய்க்கிழமை வரக்கூடிய ராகு காலத்தில் துர்க்கை அல்லது காலிக்கு தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணுங்கள் உங்களுக்கு வந்து கோச்சார ரீதியாக நிறைய நன்மைகள் கிடைக்கும் ராகு திசை நடக்கிறவங்க நல்ல வளர்ச்சி தான் ஜாக்பாட் அப்படின்னு சொல்லக்கூடியது தான் தொட்டது எல்லாமே உங்களுக்கு வளர்ச்சி தான் நீங்கள் இவ்வளோ நாளாக உங்களுக்கு நிறைய காரியத்தடைகள் இருந்திருக்கும் பட் ஆனால் அந்த காரிய தடைகள் எல்லாமே விலகி காரிய வெற்றி உங்களுக்கு நீங்கள் என்ன செயல் செய்கிறீங்களோ அத்தனை செயலுமே வந்து வெற்றியில் தான் முடியும் அதே மாதிரி மூத்த சகோதரன் வழி ஆதரவுகள் வந்து தேடிக்கங்க மூத்த சகோதரனுடைய வழி ஆதரவுகளை தேடிக்கங்க அவருக்கு என்ன பிரச்சனை நீங்களும் உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைனா அவங்களும் வர மாதிரி சுமூகமான ஒரு உறவை ஏற்படுத்துங்க பொதுவாகவே ராகு கேதுக்கள் வந்து பொருளாதாரத்துக்கு நல்ல விஷயங்கள் செஞ்சாலும் ரிலேஷன்ஷிப்பில் வந்து மனக்கசப்பையும் சங்கடங்களையும் ஏற்படுத்தி கொடுத்துருவாங்க ஸோ அதனால் உங்களுடைய சகோதர வழி ஆதரவுகள் வந்து நீங்களாக வாலண்டியர் ஏதாவது அவங்க தப்பு செஞ்சு போனாலுமே நீங்கள் வந்து ஆதரவு தேடிக்கங்க அவங்களுக்கு வந்து மன உடல் ரீதியாகவோ மன ரீதியாகவோ நிறைய பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூடிய காலகட்டமாக தான் இது இருக்குது அதனால் ரொம்ப ரொம்ப பார்த்துக்குங்க ஐந்தாம் இடத்துல வந்திருக்கக்கூடிய கேது வந்து காதல் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் வந்து உங்களுக்கு பெரும் மன உளைச்சலை கொடுக்கும் அதாவது ஆல்ரெடி வந்து நீங்கள் லவ் பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கு ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும் காதல் ரீதியாக அவங்க உங்களை ஏமாத்துகிறதோ இல்லை பிரேக்கப் பண்ணிட்டு போகிறதோ இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் சந்திக்கிற மாதிரி வரும் ஆனால் இதே வந்து நீங்கள் ஒரு சிலருக்கு வந்து காதல் ஏற்படுத்தி கொடுக்குறோம் இந்த ராகு கேது ரெண்டு ம ரெண்டு விஷயங்களையும் செஞ்சிடும் மாற்றி மாற்றி செய்யும் அதாவது ஒரு குரங்கு கதை கேட்டிருப்பீங்களா குரங்கு வந்து மேலே இருந்துட்டு நம்ம தொப்பியை கீழே போட்டோம்னா அந்த அதை போட்டுரும் அப்படின்னு அதே மாதிரி நம்ம ஜட்ஜ் பண்ண முடியாது என்னென்னா ஐந்தாம் இடத்துக்கு வரும்போது ஒரு சிலருக்கு காதலை பிரித்து விடும் ஒரு சிலருக்கு காதலை சேர்த்து வச்சிரும் காதல் இல்லாதவங்களுக்கு காதலை ஏற்படுத்தி கொடுக்குறதும் ஆல்ரெடி லவ் பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கு பிரேக்கப் ஆகிறதும் மனதுக்கு பிடித்த நபர்களுடைய பிரிவு வந்து இந்த ராகு கேது பேச்சு கண்டிப்பாக கொடுத்துரும் இந்த ராகுகேது பயிற்சி வந்து நான் சொன்ன ரிலேஷன்ஷிப்புக்கு வந்து நல்லது கிடையாது அப்படின்னு உங்களுக்கு நிறைய ஏமாற்றங்களை கா மனதுக்கு பிடித்த நபர்களே உங்களை ஏமாத்துறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும் ஆனால் அதில் எல்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணும் அதே மாதிரி நல்ல படிக்கக்கூடியவங்களுக்குலாம் இது சூப்பரான டைமு உயர்கல்விகள்லாம் வந்து ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது உத்தியோக ரீதியாகவோ அல்லது படிப்பு ரீதியாகவோ வந்து நீங்கள் வெளிநாட்டு பயணங்களை மேற்கொள்கிற மாதிரி அமைப்புகள் இருக்குங்க இது மாதிரி ஒரு சிலர் படிக்கக்கூடியவங்களுக்குலாம் வந்து ஸ்காலர்ஷிப் கிடைக்கும் திடீர்னு ஒரு நீங்கள் ஒரு விஷயம் இவ்வளோ நாளாக எதிர்பார்த்துட்ருப்பீங்க அந்த விஷயங்கள்லாம் நடக்கிறதுக்கு உண்டான அமைப்பு இருக்குது முக்கியமாக வந்து மேசராசியில் இருக்கக்கூடிய கலைத்துறை சம்மந்தப்பட்டவங்களுக்கெல்லாம் வந்து இது பிரம்மாண்டமான வளர்ச்சி ஒரே இதில் வந்து மிகப்பெரிய லெவலில் செல்வ செழிப்பு புகழ் விருதுகள் இது எல்லாமே கிடைக்கிறதுக்கு இந்த ராகுக்கேது பயிற்சி தான் ஏன்னா ராகுக்கேதுனாலே கலைத்துறை சம்மந்தப்பட்டதில் வந்துடும் ஸோ அதனால் ஐந்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய கேதுவும் பதினொன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகுவும் வந்து நல்ல வளர்ச்சி கொடுத்துருவாங்க கலை சம்மந்தப்பட்டவங்களுக்கு நீங்கள் சிம்ஸ் சராக ட்ரை பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து என்னென்னா இந்த ராகுவும் கேதும் புகழுடைய உச்சிக்கு கொண்டு போய் வைப்பாங்க நீங்கள் வந்து நல்ல வழிபாடும் உங்களுடைய கடின உழைப்பும் போட்டிங்கன்னா இது கண்டிப்பாக உங்களுக்கு உறுதியாக கிடைக்கும் அதே மாதிரி உங்களுக்கு இவ்வளோ நாளாக எதிர்பார்த்துட்டு இருந்த கேஸ் இருக்கு இல்லைங்களா வழக்குகளில் வந்து வெற்றி கிடைக்கும் இது எப்படா முடியும் அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டு இருந்திருப்பீங்க இல்லையா அந்த விஷயங்கள் எல்லாமே ஒரு முடிவுக்கு வரும் கடன் ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே இந்த ராகு கேது பேச்சில் சால்வ் ஆகும் இவ்வளோ நாளாக வந்து கடன் கடன் அப்படின்னு சொல்லிட்டு மன உளைச்சலில் இருப்பீங்க இப்போ வந்து உங்களுக்கு இந்த கடன் ரீதியாக இருக்கக்கூடியது கமிட்மெண்ட் நிறைய கொடுத்துருப்பீங்க அது இந்த மாதிரி நல்ல நன்மைகளும் இருக்குங்க பொதுவாக உங்களோட ராசியை பொறுத்த வரைக்கும் நிறைய நன்மைகள் தான் செய்வார் அதே இந்த ஐந்தாம் இடத்துல வந்திருக்கக்கூடிய கேது வந்து பூர்வீக சொத்துக்களில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை வந்து சால்வ் பண்ணும் அதாவது இந்த மாதிரி சொத்துக்களுக்காக நீங்கள் போயிருக்கீங்க அப்படின்னா இந்த டைம்ல நீங்கள் ஒரு பேச்சுவார்த்தைக்கு கூப்பிடுங்க ஈஸியாக அது சால்வ் ஆகி உங்களுக்கு உண்டான விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு உண்டான ப்ராப்பர்ட்டிஸ் உங்களுக்கு என்ன சேரணுமோ நியாயமான விஷயங்கள் எல்லாமே கிடைக்கும் நாள் போராடிட்டு இருப்பீங்க அதில் நீங்கள் வெற்றி பெறுறது உறுதி ஆனாலும் ஒரு பேச்சுவார்த்தைக்கு நீங்க நாளாக வராதவங்க இந்த டைம் வர்றது அது மூலிமா உங்களுக்கு ஆதாயம் வெற்றி இது எல்லாமே கிடைக்கும் ஐந்தாம் இடத்தில் வந்திருக்கக்கூடிய கேது வந்து குலதெய்வ வழிபாடை கண்டிப்பாக நீங்கள் பண்ணணும் மேரேஜ் ஆகிட்டு ரொம்ப நாளாக குழந்தையே உங்களுக்கு இல்லை அப்படின்னா இந்த ஆர்டிஃபிஷியல் விஷயம் சம்மந்தப்பட்டவங்க எல்லாத்துக்குமே ராகு கேது வந்து ஏ ஒன் ஃபஸ்ட் கிளாஸாக வேலை செய்யும் ஸோ நீங்கள் வந்து ஒரு யூ பேபிக்கு போகிறீங்க அதாவது வந்து ட்ரீட்மெண்ட்டுக்கு போகிறீங்க அப்படின்னா அது வந்து ஏற்கனவே ஆல்ரெடி நீங்கள் ஃபெயிலியர் ஆனால் கூட இந்த டைம் நீங்கள் ட்ரை பண்ணிங்க அப்படின்னா கண்டிப்பாக கிடச்சிரும் அதுவும் வந்து ஐவிஎஃப்க்கெலாம் போயிட்டு நிறைய டைம் வந்து ஃபெயிலியராகி மனசு உடஞ்சிருப்பீங்க ஒரு ரெண்டு மூணு டைம் போய் ஃபெயிலியர் ஆகி பணமும் போய் உடம்பும் போய் ரொம்ப மன ரீதியாக உளைச்சல் அடைஞ்சிருந்திங்கன்னா இந்த டைம் நீங்கள் ஒரு குலதெய்வ வழிபாடை பண்ணிவிட்டு இந்த டைம் ட்ரை பண்ணுங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும் பொதுவாகவே ராகு கேதுக்கள் வந்து இந்த ஆர்டிஃபிஷியலாக இருக்கக்கூடிய எல்லா விஷயத்துக்குமே சக்ஸஸ் பண்ணும் செயற்கை முறை கருத்திரிப்புக்கு இது இந்த ராகு கேது தான் வந்து எப்போ நம்மளுடைய ராசிக்கு திரிகோணத்துலேயோ அல்லது நம்மளுடைய ராசியில் வருதோ அந்த டைமில் ட்ரை பண்ணால் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் சக்ஸஸ் ஆகும் அதனால் தாராளமாக ட்ரை பண்ணுங்கள் அதே மாதிரி தெய்வ உபாசனை எடுங்க இந்த டைமில் எடுக்கக்கூடிய உபாசனை வந்து உங்களுடைய வாழ்க்கை முழுவதுமே வரக்கூடிய அமைப்பாக வந்துடும் நீங்கள் இந்த டைமில் உபாசனை எடுத்தீங்க அப்படின்னா அந்த தெய்வம் உங்களுக்கு வாழ்க்கை ஃபுல்லுமே வந்து என்ன துணை நிறந்து உங்களுக்கு வழிகாட்டியாக எப்போவுமே இருக்கும் நல்லது கெட்டது எல்லாத்துலேயுமே துணை நிறுந்து உங்களுக்கு ஒரு குருவாகவே ஒரு ஒரு உபாசன தெய்வம் அப்படிங்கிறது உங்களுடைய ஆயுள் முழுக்குமே அது இருக்கும் நீங்கள் ஒரு நல்ல குருநாதர் மூலிமா ஒரு உபாசனை எடுக்கலாம் ஆன்மீகத்தில் வந்து நல்ல வளர்ச்சி இருக்குது ஆன்மீக துறை சார்ந்தவங்களுக்கு நல்ல வளர்ச்சிகள் இருக்குது இந்த டைமில் வந்து முக்கியமாக குலதெய்வ வழிபாட்டை விட்றாதீங்க குலதெய்வ வழிபாடு பண்ணுங்கள் ஏழரை சனியும் நடக்குது இந்த ராகு ஐந்து அது ராகு பதினொன்றாம் இடத்துலையும் கேது ஐந்தாம் இடத்துலையும் வந்திருக்கிறது வந்து ஆன்மீக வழி சிறப்பாக இருக்கும் நீண்ட தூர பிரயாணங்கள் உண்டு பெரிய மனிதர்களுடைய ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும் நீங்க என்னென்ன விஷயங்கள் எல்லாமே நினைக்கிறீங்களோ அத்தனை விஷயங்களையுமே நீங்கள் கண்டிப்பாக சக்ஸஸ் பண்ண முடியும் பிரிந்த உறவுகள் வந்து சேர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு அதே மாதிரி வந்து திடீர் மேரேஜ் இந்த ராகு கேது வந்து பதினொன்றாம் இடத்துல வந்திருக்கக்கூடிய ராகு வந்து உங்களுக்கு என்ன விருப்பமோ உங்களுடைய எண்ணங்கள் ஈடு ஈடேறக்கூடிய விஷயங்கள் எல்லாத்தையுமே செய்ய போகுது ஸோ ஒரு சிலருக்குல திடீர்னு மேரேஜ் ஆகிறது இந்த லவ் மேரேஜ் ஆகிறது இன்டர்காஸ்ட் மேரேஜ் ஆகிறது இந்த மாதிரி பதிவு திருமணம் ஆகிறது எல்லாருமே வந்து இந்த ராகு கேதுவோடைய சப்போர்ட்டு தான் கலத்துற ஸ்தானத்துக்கு திரிகோணத்தில் வந்து ராகு இருக்கனால திடீர்னு மேரேஜ் ஆகிறதுக்கு உண்டான அமைப்பு குரு பலமும் இருக்கனால திடீர்னு மேரேஜ் ஆகிறதுக்கு உண்டான விஷயங்கள் இருக்குது அதுக்கு ப்ரிப்பேராக இருந்துக்கோங்க பொதுவாகவே நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாமே சக்ஸஸ் ஆகும் ஸோ அப்போ நீங்கள் பிளான் போட்டு வச்சுக்கணும் நம்ம என்னென்ன விஷயங்கள் எல்லாமே செய்யணும் அப்படிங்கிறது ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் கோர்ட்டு கேஸ் வழக்கு சம்மந்தப்பட்டவங்களுக்கு எல்லாமே இது ரொம்ப ரொம்ப சூப்பர் நாளாக கடன் ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் நல்லது அதே மாதிரி ஹெல்த் ரீதியாக நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும் அதே மாதிரி தாயாருடைய தேக ஆரோக்கியத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும் உங்களுக்கு பொதுவாகவே இந்த ராகு கேது வந்து பொருளாதாரத்தை வளர்த்திவிடும் அதே நேரம் உடல்நிலையை வந்து கொஞ்சம் பாதிப்புகளை ஏற்படுத்தும் அப்போனா வயிறு சம்மந்தப்பட்ட விஷயங்களில் ரொம்ப கவனமாக இருக்கணும் சாப்பிடக்கூடிய ஃபுட்டு சம்மந்தப்பட்ட விஷயங்களில் நீங்கள் <Neean> வந்து தெரியாத பரிச்சயம் இல்லாத உணவுகளை அவாய்ட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது இல்லைன்னா அது ரீதியாக ஃபுட் பாய்சன் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது வயிறு சம்மந்தப்பட்டது வலி இதிலெல்லாம் ரொம்ப கவனமாகங்க உடனே டாக்டர்கிட்ட போய் இம்மிடியேட்டாக ட்ரீட்மெண்ட் எடுங்க இல்லைனா அது ஒரு பெரிய டேஞ்சரில் கொண்டு போய் விடுறதுக்கு உண்டானது அதே மாதிரி கை கால் அதாவது இடது கால் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் ரொம்ப கவனமாக இருக்கணும் இதுதான் வந்து ராகுக்கேதில் ரொம்ப கவனமாக இருக்கணும் மற்றபடி பொருளாதாரத்துலேயும் நல்ல செல்வ செழிப்பான வாழ்க்கை தான் அஷ்ட ஐஸ்வர்ய பெறக்கூடிய அமைப்பு தான் இந்த ராகு உங்களுக்கு கொடுக்க போது கேதுவும் வந்து ஐஸ்வர்ய பிராப்தத்தையும் லட்சுமி கடாட்சத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும் கேது வந்து ஐந்தாம் இடம் திடீர் அதிர்ஷ்டம் ஐந்தாம் தான் வரும் அதே மாதிரி இடம்ங்கிறது குபேரனுக்கு ஒப்பான நிதிநிலையை குறிக்கக்கூடியது பொருளாதார ரீதியாக நிறைய வளர்ச்சிகள் இருக்கு பெண்கள் வரைக்கும் ஆடை ஆபரண சேர்க்கை உண்டு நீங்க என்ன விஷயங்கள் எல்லாமே நினைக்கிறீங்களோ அத்தனை விஷயங்களும் சக்சஸ்ல தான் கொண்டு போய் கொடுக்கும் அதே மாதிரி உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்குலாம் இது நல்ல வளர்ச்சிங்க மேக்ஸிமம் வந்து நீங்கள் என்னென்ன நினைக்கிறீங்களோ அத்தனையுமே சக்ஸஸ் ஆகக்கூடிய அமைப்பு இவ்வளோ நாளாக உங்களோட விஷயங்கள் வந்து என்னடா அது நம்ம இந்த குறைஞ்ச சம்பளத்துலேயே இருக்கோம் இந்த கம்பெனியில் வேலை பார்த்துட்டுருக்கோமே இன்னும் நமக்கு நல்ல கம்பெனியிலே கிடைக்கலையே இந்த மாதிரி எதிர்பார்ப்புகள்லாம் இருக்கும் இல்லையா அது எல்லாத்தையுமே நிவர்த்தி பண்ணுறதுக்கு தான் உங்களுக்கு ராகு பன்னெண்டாம் இடத்துல இருந்து பதினொன்றாம் இடத்துக்கு பயிற்சியாக வராரு அதே மாதிரி கேதுவும் வந்து ஐந்தாம் இடத்துக்கு வராரு எதுக்காகனா அதிர்ஷ்டத்தை கொடுக்கறதுக்காகவே வராரு அதனால் இதை கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ணிக்கங்க ஹெல்த் வைஸ் நீங்கள் உங்களை ரொம்ப ரொம்ப பாதுகாப்பாக வச்சுக்கணும் பார்த்து இருந்துக்கணும் ஆனால் பொருளாதார ரீதியாக மிகப்பெரிய வளர்ச்சி தான் இது வந்து ராகு கேதுக்கள் வந்து உங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டத்தை கொடுக்கணும் அப்படின்னா செவ்வாய்க்கிழமை உங்களுடைய ராசிக்கு அதிபதி செவ்வாய் ஸோ அதனால செவ்வாய்க்கிழமை ராகு காலத்தில் துர்கை அல்லது காளி பொதுவாகவே உங்களுக்கு காரியங்களில் தடைகள் இருந்துச்சு அப்படின்னா காரிய சித்தி விநாயகர் சித்தி விநாயகர்னு இருப்பார் இல்லையா அந்த ஆலயங்களுக்கு சென்று விநாயகருக்கு தீபம் போடுங்க ரெண்டு தீபம் தேங்காய் எண்ணெயில் போடுறது ரொம்ப ரொம்ப நல்லது அதே மாதிரி ராகு காலத்தில் செவ்வாய்க்கிழமை நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா செவ்வாய்க்கிழமை ராகு காலத்தில் துர்கைக்கோ அல்லது காளிக்கோ தீபம் போட்டு செவ்வரளி பூ மாலை சாத்தி வழிபாடு பண்ணிங்கன்னா நல்ல அதிர்ஷ்டமும் கிடைக்கும் எந்த காரியங்களை எடுத்தாலுமே அதில் சக்ஸஸ் கிடைக்கும் மேக்ஸிமம் வந்து அந்த ராகுக்கேது பயிற்சி வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது பொருளாதாரத்தில் பொறுத்த வரைக்கும் நல்ல வளர்ச்சி தான் அதை பிஸ்னஸாக இருந்தாலும் சரி உங்களுக்கு உத்தியோகமாக இருந்தாலும் சரி ஒவ்வொரு நாளும் ஒரு முன்னேற்றத்தை தான் கொடுத்துக்கிட்டு இருக்கோம் இந்த இது அதை விட்டுருங்க சனி ஒரு விஷயத்தை வேலையை செஞ்சாரு அப்படின்னா ராகு ஒரு வேலையை செய்வார் கேது ஒரு வேலையை செய்யும் குரு ஒரு வேலையை செய்வார் கிரகங்கள் அவங்கவுங்களுடைய விஷயங்களை செய்வார் ஸோ நமக்கு வந்து என்னென்னா ஏழு சனி ஆரம்பிச்சிருச்சு தொட்டதெல்லாம் ஃபெயிலியர் ஆகிறது நிறைய சங்கடங்கள் இருக்குது நிறைய மன கஷ்டங்கள் அப்படிங்கிறதுலாம் தனி ஆனால் இந்த ஒவ்வொரு கிரகம் கொடுக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாத்தையுமே வந்து அடைஞ்சுக்கணும் அதே மாதிரி சில கஷ்டங்கள் அப்படின்னா கஷ்டங்களை தாண்டி வரத்துக்கு முயற்சியும் பண்ணணும் பொதுவாகவே இந்த ராகு கேது பயிற்சி உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு மேசர் ஆசைப்படுறதுக்கும் நல்ல பொருளாதார வளர்ச்சியை தான் கொடுக்க போது இதில் ஏதாவது சந்தேகங்கள் இருக்கு அப்படின்னா கமெண்ட்ஸில் கேளுங்க கண்டிப்பாக நான் ஆன்சர் பண்ணுறேன் நம்மளுடைய சேனலை லைக் ஷேர் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நன்றி வணக்கம்